நம்ம வீட்டில் புரட்டாசி ரெண்டாவது வாரம் தளிகை படையல் போட்டோம். முந்தின நாள் நைட்டு வந்து தூங்கவே இல்லை. நைட்லேருந்து வேலை செஞ்சு காலையில் எட்டு மணி எட்டரை பக்கம் ஆயிடுச்சு சாமி கும்பிட. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு தான் வீட்டில் ஹஸ்பண்ட்க்கும் லஞ்ச் பேக் பண்ணி அனுப்பினேன். நைட்டு தூங்க போகிறதுக்கே பன்னெண்டே கால் பக்கம் ஆச்சா. ஒரு மணி நேரம் தூங்கிட்டு ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு சமைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தூங்கவே இல்லை. காய் வெட்டிட்டு ஒரு ஒரு வேலையாக பண்ண பண்ண கரெக்டாக இருந்தது. எட்டரை மணி பக்கம் பாப்பா கிட்ட செம்பை கொடுத்துட்டு கோவிந்த நாமம் சொல்லி யாசகம் வாங்கிட்டு வர அனுப்பியிருந்தேன். அவ அதை வாங்கிட்டு வரவும் வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டு வாசல்ல இருந்து ஏழு கற்பூரம் வச்சு ஏழு மனையான வீட்டுக்கு அழைச்சி இலை போட்டு அதுல பெருமாளுடைய முகம் போட்டு சக்கரை பொங்கல், தயிர் சாதம், வெள்ளை சாதம், லெமன் சாதம், புளியோதரை, தேங்காய் சாதம், தயிர் சாதம், புதினா சாதம், ஏழு வகை சாதம் பண்ணி வெண்டைக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், அப்பளம், வடை, பருப்பு பாயசம் எல்லாம் பண்ணி தளிகை போட்டு திருப்தியா சாமி கும்பிட்டு செம்புல யாசகம் வாங்கின அந்த அரிசியை அப்பவே உடனே சக்கரை பொங்கல் சமைச்சு படையல் போடுவாங்க. பட் எனக்கு அவ்வளோலாம் டைம் கிடையாது. அதனால அந்த அரிசி புரட்டாசி முடியறதுக்குள்ள ஏதாவது ஒரு வாரம் சக்கரை பொங்கல் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துருவேன். அண்ட் பூஜைக்கு நான் கட்டியிருக்க சாரி நம்மளுடைய சியோன் பொட்டிக்ல இருந்து இது plain Mayuri Sungudi pure cotton saree. நம்மளோட சியோன் பொட்டிக் நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கும். பாய்.